அடுத்தபடியாக
நீ வானே நல்ல நீ கை தட்டுங்க.
அடுத்தபடியாக ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பவுன்ராஜ் அவர்கள். அடுத்தபடியாக சகோதரர் நல்லையன் அவர்கள். அப்பா அடுத்தபடியாக அப்பா சுந்தரராஜ அப்பா அவர்கள் அவர்கள் மரியாதை செலுத்துவார். அண்ணன் அழகுராஜ் அவர்கள் மரியாதை செலுத்துவார். அப்பா சுந்தரராஜ பெருமாள் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்.
அன்பு என்னும் சோலை, பண்பு எனும் கொடிவளர்ந்து, பாசம் எனும் பூப்பூத்து அதன் மத்தியில் புன்னகை கொண்டிருக்கும் எங்கள் நலநாயகர் திரு உதயகுமார் அவர்களையும் அப்பொழுது பசுமைகள் செய்த நாங்கள் எங்களுக்கு அவர்களுக்கு இந்த பொன்னாடை நான் ஆலம்பட்டிக்கு காத்திருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லவும், நாங்கள் எங்களுக்கு ஆலம்பட்டிக்கு நீங்கள் எப்பொழுது.
தலைவி அவர்கள் வழியில் அரியணையில் அமரக்கூடிய அடுத்த முதல்வர் அரசியல் ஆசான் முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் கிட்டத்தட்ட நாங்களும் நம்மளும் ஊர் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அண்ணைன்றாங்க. அவர் அந்த நோக்கத்துக்கே இல்லை. எனக்கு தெரியும், நானும் அந்த ஒரு பத்து வருஷ காலம் அண்ணனோட பயணிச்சுட்டு இருக்கேன். அவர் வந்து பொது நலத்துக்கு தான்.
துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன், வழக்கறிஞர் பொருளாளர் திருப்பதி அவர்கள், அன்பழகனுடைய தலைமையிலே தண்டரை மனோகரன் அவர்கள் இன்றைக்கு பொதுச் செயலாளர் ஆணையின்படி அவர் வந்திருக்கின்றார்கள். அதே போல இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு நமக்கு தான் இருக்கிறது. புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் அந்த சரித்திர சாதனைக்கு சொந்தக்காரர்.
பத்தாண்டு காலத்தில் பதினேழு மருத்துவக் கல்லூரி மத்திய அரசு தான் அனுமதி கொடுக்க வேண்டும். ஆனால் புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் அம்மாவும் மக்கள் நலனுக்காக இந்த பதினேழு மருத்துவக் கல்லூரிகளோடு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி, இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டிலே எங்கே அமைப்பது, அது தென் தமிழ்நாட்டுக்கு வேணும் என்று இந்த மக்களுடைய கோரிக்கையை புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது கொண்டு சென்ற போது அதை தாயுள்ளத்தோடு பரிசீலனை செய்து மெரிட் பேசிஸ்ல தேர்வு செய்யப்பட்ட நான்கு இடங்களிலே இந்த இடம்தான் நம்முடைய தோப்பூர் உச்சப்பட்டி இடம்தான் அதற்கு சரியான தகுதியான தேவையான குடிநீர், தேவையான இடவசதி, ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, சாலை போக்குவரத்து என்று அனைத்து வசதிகளும் கொண்ட இடமாக இந்த தோப்பூர் உச்சப்பட்டி தேர்வு செய்யப்பட்டுதான் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தது. அதை பாரத பிரதமர் வந்து அடிக்கல் நாட்டினார். கொரோனா வந்தது, அதுக்கப்புறம் நிதி அங்கே கிடைப்பதிலே தாமதம் ஏற்பட்டது. இப்போது கட்டடப் பணிகள் முழுமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மூன்று மாதங்களிலே மக்களுடைய பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது. அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இந்த தென் தமிழகத்திலிருந்து வரக்கூடிய வகையில இந்த நான்கு வழி சாலை அமைத்தால், ஏனென்றால் அங்கே திருநெல்வேலி சாலை நான்கு வழி சாலை, ஆகவே இந்த தென்காசி, ராஜபாளையம், செங்கோட்டை, கொல்லம் வரை இந்த சாலை அமைக்க வேண்டும் என்று ஆய்வுக் கூட்டத்திலே மாண்புமிகு மத்திய நிதி அன்றைக்கு நெடுஞ்சாலை போக்குவரத்து கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி அவரிடத்திலே எடுத்து சொல்கிற போது புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இந்த திட்டத்தை வலியுறுத்தி இதிலே மாண்புமிகு அன்றைய போக்குவரத்து துறை சாலை போக்குவரத்து கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரியுடைய அதிகாரப்பூர்வ உதவியாளர் நம்முடைய மதுரை மண்ணின் மைந்தர், அவர் போன்ற ஒரு இளைஞர், அந்த தம்பியின் பெயர் அருண். அவருக்கு இந்த பகுதியிலே சாலையினுடைய அவசியம் அவருக்கு நாம் எடுத்து சொன்ன அந்த முக்கியத்துவத்தை புரிந்து மத்திய நிதி அமைச்சரிடத்திலே கொடுத்தார்கள். அப்போது நாம் வைத்த கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த சாலை அமைவது முக்கியமல்ல, எந்த கட்டிடமும் இடிபடாமல் இங்கே திருமங்கலத்தில் தொடங்கி கொல்லம் வரை எந்த கட்டிடம் இடிபடக்கூடாது என்பதுதான் நிபந்தனை. அவர்களும் ஒப்புக்கொண்டார்கள். அந்த ஒப்புக்கொண்டதன் அடிப்படையிலே தான் இது புறவழி சாலையாக அமைக்கப்பட்டது. அதனால் ஆலம்பட்டியிலே மட்டும்தான் நூத்தி இருபது அடி என்று நான் நினைக்கின்றேன். அது கட்டடங்கள் இடிபடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதற்கு போதிய காம்பன்சேஷன் பெற்றுத் தருவதற்கு முயற்சி எடுத்தோம். இப்ப இதுல என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சுரங்கப்பாதை அமையணும்னு நம்ம போக்குவரத்துக்கு எந்த விதமான தடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ஆனா ஸ்ட்ரக்சர்ல வரும்போது அது இல்லை, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதை கேட்கறதுக்கு நாதி இல்லை. நீங்க போராடிக்கிட்டே இருக்கிறீங்க, நாங்களும் மனு கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இங்க சேர்மன் அவர்களும் நம்முடைய ஒருங்கிணைப்பு குழு போராட்டத்தில் உண்மையிலே அந்த தம்பி பவுன்ராஜ் கண்ணாடி போட்டு பிச்சைமுத்து ரெண்டு பேரையும் அவருடைய மன உறுதியை, இந்த மண்ணின் மைந்தர்களிடத்தில் உள்ள அந்த மன உறுதியை அவர்கள் இரண்டு பேரிடத்தில் நான் பார்க்க முடிந்தது. ஒரு போராட்டம் வந்துட்டா அதுல மக்கள் நலன் தான் முக்கியமாக இருக்கணும். அவர் கைது செய்த போதும் சரி, எங்களோடு அவரை அங்கே அடைத்து வைத்திருந்த போதும் சரி, தம்பி பவுலும் நம்முடைய பிச்சைமுத்துடைய மன உறுதி தான் இந்த ஆலம்பட்டினுடைய ஒட்டுமொத்தமான மக்களுடைய மண்ணின் மைந்தர்களுடைய மன உறுதியை இன்னைக்கு அவங்க எந்த அரசு பதவியிலும் இல்லை, மக்கள் பிரதிநிதியாக இல்லை. ஆனா எங்களுடைய பிள்ளைகளுக்கான கோரிக்கை. அப்ப கூட அவர் கோஷம் போடும் போது தம்பி பிச்சைமுத்து கோஷம் போட்டாரு. நானும் உட்கார்ந்து இருக்கிற போது துப்பாக்கி தோட்டா நெஞ்சை துளைத்தாலும் எங்கள் உரிமையை நாங்கள் விட்டு தர மாட்டோம். நான் கூட கொஞ்சம் பயந்துதான் போயிட்டேன், என்ன தம்பி பயங்கரமா கள போராளியாக இருக்கிறாரே அப்படின்ட்டு. ஏன்னா இந்த உரிமையினுடைய முக்கியத்துவத்தை அது அழுத்தம் கொடுக்கின்ற வகையில் அது தம்பி சொன்னாரு. எதுக்காக நான் சொல்றேன், நம்முடைய நல்லையன் அவர்கள், ராமர் அவர்கள், பூசாரி நல்ல அவர்கள், அருண்குமார் அவர்கள், இளையராஜா அவர்கள், பெரியவர் சுந்தரராஜ பெருமாள், காளிதாய் அவர்கள், மதன் அவர்கள், பிரபாகரன் அவர்கள், நம்முடைய கிளை செயலாளர்களாக செல்வம், சுந்தரம், அழகராஜு, நம்முடைய ஊராட்சி மன்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் முருகேசன் அவர்கள், இந்த மண்ணுக்கு ஆலம்பட்டிக்கு பெருமை சேர்க்கின்றது ஒரு சேர்மனாக இருந்து இந்தியாவிலேயே சிறந்த ஊராட்சி திருமங்கலம் ஊராட்சி என்று இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் தமிழ்நாடுடைய விருது அல்ல, இந்தியாவிலே சிறந்த ஊராட்சியாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மத்திய அரசுடைய விருதை பெற்ற ஊராட்சி மன்றத்தினுடைய ஒன்றிய தலைவராக இந்த ஆலம்பட்டியுடைய மண்ணின் மைந்தன் அருமை சகோதரர் நம்முடைய ஜெகன் அவர்களும் அந்த நன்முத்தை கண்டெடுத்து கொடுத்த பெருமை தமிழழகன் அவர்களுக்கும் அன்பழகனுக்கும் உண்டு, எங்க நாயக்கருக்கும் உண்டு, எங்க கிளை செயலாளர்களுக்கும் உண்டு. ஏன்னா அவரு விலை போகாத சொக்க தங்கம். அப்பதான் நம்முடைய தமிழழகன் அவர்களையும் அன்பழகன் அவர்களையும் நான் நினைச்சு பார்த்தேன். ஆளுங்கட்சியில இருக்கிற போது, அதிகாரத்தில் இருக்கிற போது முக்கியம் இல்லை, எதிர்கட்சியாக இருக்கிற போது நிதி தரல, திட்டங்கள் தரல, இது ரெண்டு தரலனாலும் பரவாயில்ல, நெருக்கடி தர்றாங்க, அழுத்தம் தர்றாங்க. அப்போ யாரோ தவறுதான் சொல்லிட்டாங்க போல ஆளுங்கட்சியில, அவரை கொஞ்சம் அசைச்சு பாருங்க, அசைஞ்சிருவாருங்க. அசைச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இது இரும்பு தூணு, விசுவாசமிக்க தூணு, இது துரு பிடிக்காத எக்கு தூணுன்னு நினைச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. முயற்சி எடுக்க முடியல. எதுக்கு சொல்றேன்னா, பதவிக்கு யார் வேணாலும் வரலாம், அது ஆண்டவனுடைய சித்தம், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நீங்க தீர்ப்பு கொடுத்தா யார் வேணாலும் வரலாம். ஆனா அந்த வந்த பதவிக்கு விசுவாசமா இருக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அப்பதான் ஆண்டவன் நம்ம மேல கருணை செய்வாரு. அதுல தம்பி நம்முடைய ஜெகன் அவர்கள் நம்முடைய தமிழழகனும் அன்பழகனும் கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்காக இந்த மண்ணின் மைந்தர்கள் சார்பா அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய நான் உட்கார்ந்த உடனே எங்களுடைய பொறுப்பாளர்கள் எல்லோரும், இங்க இருக்கக்கூடிய அத்தனை பொறுப்பாளர்களும் என்னோட உட்கார்ந்தாங்க. விமர்சனம் வரத்தான் செய்யும். ஒரு காரியம் செய்யும் போது விமர்சனம் வராம எப்படி இருக்கும்? எல்லா கட்சியும் அதுல பங்கெடுத்தாங்க. இப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, மக்கள் பிரச்சனை என்னன்னா, இந்த பகுதியில எல்லோரும் ஒன்று சேர்ந்து போராடுவார்கள். அதுல கட்சி இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை என்ற பிரிவும் இல்லை. அதுதான் இந்த ஆலம்பட்டி இந்த தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்னுதாரணமாக ஒரு மாபெரும் வெற்றி போராட்டத்தை. ஏன்னா நகாயில போய் வாங்குறது அவ்வளவு லேசான காரியம் இல்லை. படிச்ச தமிழ்மார்களுக்கு நல்லா தெரியும். ஒரு தடவை ஸ்கெட்சை போட்டாங்கன்னா அந்த ஸ்கெட்சை மாற்றவே மாட்டாங்க. அப்ப இன்னைக்கு அதை நம்ம மாத்திட்டோம்னா மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு, மக்கள் சக்தி தான் மகேசன் சக்தி என்பதை இந்த ஆலம்பட்டி டெல்லி செங்கோட்டையிலே இன்னைக்கு ஒலிக்க செய்தது. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நான் கேட்டேன், ஏன் எங்க மக்களை நீங்க வருகிற போது உரிய மரியாதை தரல, ஒவ்வொரு வீட்டுக்கும் சுரங்கப்பாதை போட முடியுமா, ஏன் கேட்டீங்க அப்படின்னு கேட்டேன். இல்ல சார், நான் அந்த அர்த்தத்துல சொல்லல, ஒவ்வொரு ஊர்லயும் இப்படி சுரங்கப்பாதை கேட்டா எப்படி சார் இது செய்ய முடியும்? சுரங்கப்பாதை கேட்கிறது நோக்கம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருந்தால் இதை சொல்லியிருக்க மாட்டீர்கள். அதை நாங்கள் உங்களிடத்தில் வைக்கிற கோரிக்கை, நீங்கள் கட்டித்தர வேண்டாம், நீங்கள் மாவட்ட நிர்வாகத்திற்குரிய அதிகாரத்தை நாங்களும் என் தம்பிமார்களும் இங்கே இருக்கிற மண்ணின் மைந்தர்களும் உணர்ந்திருக்கிறோம். நீங்கள் பரிந்துரை மட்டும் செய்யுங்கள், அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று நாங்கள் அன்றைக்கு கோரிக்கை வைத்தோம்.
அடுத்த நாள் கைதாகி வழக்கு கொடுத்து மாலையிலே காவல்துறை எங்களை விடுவித்தது. புரட்சி தலைவர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் அதற்கு கண்டனம் தெரிவித்தார். பொதுமக்களை கைது செய்து அடுத்த நாளே நான் மாவட்ட ஆட்சித்தலைவரை எங்களுடைய சேர்மன் அவர்களிடத்தில் சொல்லி எங்கள் சட்ட ஆலோசகர்கள் இங்கே சொல்லி அங்க கொண்டு போய் நாங்கள் கொடுக்கிற போது மாவட்ட ஆட்சித்தலைவரத்தை நான் கோரிக்கை வைத்தேன். நீங்க பீசிபிலிட்டி மட்டும் சொல்லுங்க, பரிந்துரை மட்டும் செய்யுங்க, நகாயை நாங்க பேசிக்கிறோம், நகாயா நாங்களாவது பார்க்கிறோம். இந்த இந்த சுரங்கப்பாதை வரலன்னா இந்த பாலம் வருதா இல்ல சுரங்கப்பாதை வந்தால் நாங்க பார்த்துக்கிறோம், நீங்க பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்லுகிற போது அதை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஆமோதித்து அவர்கள் மாவட்ட நிர்வாகம் பரிந்துரை கொடுத்து இன்றைக்கு இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இந்த வெற்றி இந்த மண்ணின் மைந்தர்களுக்கே சொந்தம், இந்த மக்களுக்கே சொந்தம். இது எனக்கு என்ன தெரியுமா பெருமை, நான் எத்தனையோ போராட்டத்தில் கலந்துருக்கிறேன், கைதாகியிருக்கிறேன், எத்தனையோ வழக்குகள் மக்கள் போராட்டத்துக்காக இருந்தது. ஆனால் என்னை கைது செய்து அந்த வாகனத்தில் ஏற்றுகிற போது இந்த மக்கள் தன் சொந்த வீட்டு பிள்ளை போல என் மீது காட்டிய பாசம் தான் என்னை நெகிழ செய்தது, என்னை மெய்சிலிருக்க வைத்தது. என்னை இந்த சகோதரிகள்லாம் படுத்துட்டாங்க முன்னாடியே, எங்க எங்க எம்எல்ஏ இறங்கிப்பாங்க, அவர் எங்களுக்காக தானே கேட்கிறோம். உண்மையிலேயே என்னுடைய மன வலிமை அன்றைக்கு யானை பலமாக உயர்ந்தது என்பது உங்கள் பாதங்களை தொட்டு அதுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஏன்னா விமர்சனம் வரும். ஏன்னா நான் ஒரு கட்சி, தம்பி ஒரு கட்சி, எல்லாரும் எல்லாம் அவங்க விரும்பின கட்சியில இருக்கிறோம், தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த நோக்கத்தை கொச்சைப்படுத்துபவர்களுக்கு மத்தியிலே என் தம்பி உதயகுமார், என் அண்ணன் உதயகுமார் மக்களுக்காகத்தான் போராடுகிறான் என்று நீங்கள் என்னை நெகிழ செய்தது எனக்கு எல்லையில்லாத சந்தோஷத்தை கொடுத்தது, நம்பிக்கை கொடுத்தது. அங்கே கைது செய்த போது தம்பி முத்து பவன்காந்தி என் வலது புறம் இடது புறம் அங்கேயே உட்கார்ந்துருந்தாங்க. தம்பி கவலைப்படாதீங்க, நிச்சயமா இது கவனத்துக்கு போகும், இதோட நம்ம விட மாட்டோம், இது தொடரும். ஆக இதுல எல்லா கட்சியும் வந்து சந்திச்சாங்க. ஆளுநர் கட்சியில இருக்கிறவங்களும் வந்து சொன்னாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை, எல்லோருக்கும் இதுல பங்களிப்பு உண்டு. இந்த கிரெடிட்டை வந்து நான் மட்டும் எடுத்துட்டு போறது இல்லை, இது கிரெடிட் யாருக்குன்னா இந்த மக்களுக்கே சொந்தம், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. புரட்சி தலைவர் எடப்பாடியார் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அந்த ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு அனுமதி வழங்கினார்கள். கைது செய்கிற போது என்னை கைது செய்வதை விட பொதுமக்களை கைது செய்வதற்கு முதல் முதலாக கண்டனம் தெரிவித்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார். என்ன போராட்டம் நம்ம பண்ணோம்? யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணல. கவனத்துக்கு போகணும்ல, செங்கோட்டைக்கு போகணும்ல, டெல்லிக்கு போகணும்ல. அப்போ இப்போ இது வரைக்கும் நம்ம இந்த பாதை அமைவது கொல்லம் வரைக்கும் இது சிறப்பாக இந்த பாதை அமைகிற போது எய்ம்ஸ் மருத்துவமனை துவங்கி இந்த பாதையில வருகிற போது இன்னும் நூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த பாதை அமைத்து இந்த சுரங்க பாதையை உருவாக்கி கொடுத்த பெருமை இந்த மண்ணின் மைந்தர்களுக்கும் இந்த மக்களுக்கும் அந்த வரலாற்றிலே இடம் உண்டு. அந்த வரலாற்றிலே ராமருக்கு அணில் உதவியதை போல எங்களுக்கும் அதிலே அந்த வரலாற்றிலே இடம் உண்டு என்ற அந்த நேரத்திலே சொல்லி உங்களுக்கு என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம், உங்களுக்காக உழைப்போம். மக்கள் கோரிக்கையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கான உரிமை போராட்டத்திலே உழைக்கிற கட்சி ஒரே கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெருமையோடு எனக்கு எத்தனையோ நினைவு பரிசுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் அம்மா காலத்திலே மாணவர் அணியிலே ஐந்து முறை தமிழ்நாட்டை சுற்றி வந்திருக்கிறேன், நினைவு பரிசு கொடுத்திருக்கிறார்கள். இளைஞரணி செயலாளராக பத்து முறை சுற்றி வந்திருக்கிறேன், நினைவு பரிசு கொடுத்திருக்கிறார்கள். அம்மா பேரவை செயலாளராக ஐந்து முறை சுற்றி வந்திருக்கிறேன், நினைவு பரிசு கொடுத்திருக்கிறார்கள். வருவாய்த்துறை அமைச்சராக தமிழகம் முழுவதும் சுற்றி வந்திருக்கிறேன். அதே போன்று தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக சுற்றி வந்திருக்கின்றேன். அதே போன்று இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக தமிழகம் முழுவதும் சுற்றி வந்திருக்கிறேன். அப்போது அரசின் சார்பிலே அரசினுடைய மரியாதையாக கௌரவிக்கின்ற வகையிலே நினைவு பரிசு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கட்சியின் சார்பிலே தொண்டர்கள் கொடுத்திருக்கிறார்கள். எத்தனையோ பரிசுகள் பெற்றிருந்தாலும் இப்போது நீங்கள் கொடுத்திருக்கிற இந்த படம் நினைவு பரிசு உண்மையிலே என்னை மிகவும் மகிழ்ச்சி நெகிழ செய்து கௌரவப்படுத்தியிருக்கிறது என்பதை சொல்லி இந்த அற்புதமான நிகழ்விலே ஏனென்றால் நன்றி சொல்லணும்னு அவர் சொன்னாரு. நன்றிலாம் இல்லை, நம்ம கடமையை தான் செஞ்சிருக்கிறோம்னு நான் வேணாம்னு சொல்லிட்டேன். அதனாலதான் திட்டமிட்டு அன்பழகனும் ஜெகனும் தமிழழகனும் சரவண பாண்டியும் இந்த பூத்து விழாவையவே நன்றி தெரிவிக்கிற விழாவாக அவங்க மாற்றிருக்கிறாங்க. அதற்கும் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து.